நெக்ஸ்ட்டு 550 KB எழுதிட்டேன். ஓகே, அட்டண்டன்ஸ் கொடுத்தோடனே வந்துட்டு போயிடாதீங்க. ட்ரிப்ஸும் டிக்ஸும் வந்து நிறையா இருக்குது. நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணலைன்னா எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன் உங்களுக்கு தான் வந்துட்டு அது லாஸ். ஓகேங்களா? கிளாஸை வந்து கரெக்டாக வந்து கவனிக்காமல் கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறீங்க. கிளாஸை நல்லா கவனிங்க, கவனிச்சுட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? 5360 KB. நீங்கள் ரெகுலராக அட்டன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், இல்லைன்னா புரியாது. ஓகேங்களா? அதுக்கடுத்து 970 KB, 360 KB, 550 KB எழுதிட்டேன். ஒன்லி 7 மினிட்ஸ் அட்டண்டன்ஸுக்கு. ஓகேங்களா? 610 KB எழுதிட்டேன். ட்ரிக்ஸு டிப்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் கிளாஸை நல்லா கவனிச்சிங்கன்னா மட்டும்தான் புரியும். கட்டிங்லேயும் சரி ஸ்டிச்சிங்லேயும் சரி எந்த மாதிரி மெட்டீரியல்ஸுக்கு எந்த மாதிரி வந்து நம்ம கட்டிங் போடணும், அதுக்கு என்ன மாதிரி வந்துட்டு ப்ராப்ளம்ஸ் வரும், அது எப்படி வந்துட்டு நம்ம வராமல் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே வந்து இன்றைக்கி சொல்யூஷனாக இருக்கும். நம்ம இப்போ வித்தவுட் லைனிங்கில் கேர்ள் பேபியோட ஷர்ட் வந்து நார்மல் ரவுண்ட் நெக் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்டிச்சிங் கட்டிங் வந்து நம்ம போட போகிறோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து 360 KB எழுதியாச்சு. அட்டனன்ஸுக்கு சொல்லிட்டேனாக்கும் நீங்கள் இது பண்ணிக்க வேண்டாம், அடுத்தடுத்து வந்து இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நான் மெஷர்மெண்ட் எழுதி போட்டிருக்கேன், அதை டக்குன்னு வந்து நீங்கள் காப்பி பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து டிராயிங் வேறு பண்ண வேண்டியது இருக்குது, அதையும் வந்து நீங்கள் டக்குன்னு பண்ணணும். ஸோ சீக்கிரம் வந்து கிளாஸுக்கு வந்து வாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து கட்டிங்கில் வந்து என்ன மாதிரி வந்துட்டு மெட்டீரியல் வந்து என்ன இதாகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரேஷன் சேரீயில் தான் வந்து நம்ம வந்து இப்போ இன்றைக்கி கேர்ள் பேபியோட ஷர்ட் வந்து கட்டிங் வந்து போட போகிறோம். ஸ்லீவ் அட்டாச்சோட நம்ம வந்துட்டு பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து ஸ்டிச்சிங்கில் வந்து நிறைய டெக்னிக்கல் இருக்கும். தயவு செஞ்சு கிளாஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன விஷயம் சொல்லியிருக்கேங்கிறதே உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? 5 மினிட்ஸ் மோர், இன்னும் 2 மினிட்ஸ் மட்டும்தான் இருக்குது. நான் இப்பயும் சொல்கிறேன், 7 மினிட்ஸுக்குள்ளே வந்து அட்டண்டன்ஸ் கொடுக்குறோம் மட்டும்தான் இதில் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மெசேஜ் பண்ணாலோ இல்லாட்டினா கமெண்ட் பண்ணாலோ அது வந்து இதில் இருக்காது. ஓகேங்களா? 7 மினிட்ஸுக்குள்ளே யார் வந்து அட்டண்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அவங்களோட நேம் மட்டும் லிஸ்ட்டு மட்டும்தான் இதில் இருக்கும். ஓகே, வேறு வந்து மண்டே மண்டே எப்பயுமே லைவ் இருக்கா இருக்கான்னு கேட்குறீங்க. வெனஸ்டே, ஃப்ரைடே, சண்டே இந்த 3 நாளுமே 8:30க்கு கண்டிப்பாக வந்து கிளாஸ் இருக்கும். இல்லைன்னா நான் லாஸ்ட் மினிட்ல கூட வந்துட்டு அது இருக்குது இல்லை அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? அது மற்றபடி நான் அனௌன்ஸ் பண்ணாமல் கிளாஸ் வந்து இருக்கான்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக கிளாஸ் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே மண்டே கண்டிப்பாக அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணுறவங்க மட்டும்தான் வந்து யூடியூப்பில் வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். ஓகேங்களா? அதையும் சொல்லிடுறேன். இன்கம்ப்ளீட்டாக இருக்கிறத மட்டும் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதே மண்டே அன்னைக்கே வந்து தனியாக எனக்கு சென்ட் பண்ணுங்கள். மற்றபடி வந்து அந்த வீக்லி ஒன் டே வந்து நமக்கு இருக்கும் இல்லைங்களா, 50 கேட்டிங்களா, அந்த மண்டே ஒன் டே மட்டும் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். மற்ற டேஸில் எனக்கு சென்ட் பண்ணாதீங்க. மண்டே ஒன் டேயில் மட்டும் வந்து பெண்டிங் கிளாஸஸை வந்து செப்ரேட்டாகவும், அந்த டே 13வது டே கிளாஸுக்குரியதுன்னா அன்னைக்கு வந்துட்டு இருக்கிற கிளாஸை வந்து குரூப்லேயும் வந்து சென்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? மற்றபடி வந்துட்டு மற்ற டைமில் நீங்கள் முடித்தாலும் எனக்கு மண்டே தான் வந்து செப்ரேட்டாக வந்து சென்ட் பண்ணுறதா இருக்கட்டும், குரூப்பில் சென்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ரெண்டுமே வந்து அந்த டைமில் தான் நீங்கள் சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து 11 மெம்பர்ஸ் இருக்கீங்க. 7 மினிட்ஸ் ஆக போகுது. நான் வந்து பேக் கேமரா போயிடுறேன். டக்குன்னு காப்பி பண்ணுங்கள். காப்பி பண்ணி முடித்த உடனே வந்து என்ன பண்ணுங்கள், எனக்கு முடிச்சிட்டேன் அப்படிங்கிறத வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டக்குன்னு காப்பி பண்ணுங்கள். டைம் இல்லை, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து காப்பி பண்ணுங்கள். காப்பி பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஃபினிஷ்டு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓரலாக வந்து இதை நான் கொஞ்சம் நல்லா வரைஞ்சிக்கோங்க.